அவர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார் அவர்கள் திகிலொற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்ளுகிறீர்கள் என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள் நானேதான் என்னை தொட்டு பாருங்கள் எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார் இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார் அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள் அப்போது அவர் அவர்களிடம் உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார் அவர்கள் வேக வைத்த மீன் தொண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள் அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார் பின்பு அவர் அவர்களை பார்த்து மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்குச் சொல்லியிருந்தேனே என்றார் அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் அவர் அவர்களிடம் மெசியா தொன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட என்றும் எழுதியுள்ளது இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை என் நகரத்திலேயே இருங்கள் என்றார்